நபிமார்களுடைய தஸ்பீஹ். அல்லாஹ் ஆறு நபிமார்களுடைய வரலாறுகளை தஸ்பீஹாக சொல்லியிருக்கிறார். ஆறு நபிமார்களுடைய வரலாறு. இதுல முதல் நபி யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம். முதல் நபி யாரு? தஸ்பீஹ் செஞ்ச நபியுடைய பட்டியல்ல யாரு வாராங்க? யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம். ஏன்? கஷ்டத்தின் பொழுது அவர் முடிவெடுத்தார், எனக்கு வேற வழி இல்லை, எனக்கு வேற வழி இல்லை, ஒரே ஒரு வழி இருக்குது, நான் தப்புறதுக்கு தஸ்பீஹ் மட்டும்தான். இன்றைக்கு முஸ்லிம் சமூகம் தத்தளிக்குது, வேறு வழி இல்லை. மண்டியிடாத போய் யாரிடமும், பிச்செடுக்காத யாரிடமும், உனக்கு ஒரு வழி இருக்குது, தஸ்பீஹ். நீ மண்டியிடுற சமூகம் அல்ல, நீ நீ பிச்செடுக்கிற சமூகம் அல்ல, நீ ஒரே ஒரு வழி இருக்கு, தஸ்பீஹ். யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் முடிவெடுத்தார், இதற்கு மேல் என்னால தப்பேலாது. உலக வரலாற்றில் மீன் விழுங்கிய ஒருவரை மீன் வெளியே கக்கி இருக்குதா? உலக வரலாற்று எடுங்க. கடல்ல விழுந்த ஒருவன், ஆழமான கடல்ல விழுந்த ஒருவன் தப்பி வந்திருக்கிறாரா? யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் புத்திசாலியா இல்லையா? எங்களை மாதிரி வீட்டில் இருக்கிற வெள்ளப்புடவையை கட்டி திரிஞ்சவன் அல்ல யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம். வெள்ளப்புடவை நீ கம்பியில கட்டி, கால்ல கட்டி, கையில கட்டி, கஃனா கட்டி தீர்வு கிடைக்குமா உனக்கு? யார் சொல்லி தந்த தீர்வு இது? மடத்தனமான சமூகமாக வாழ்றோமே நாங்க. தீர்வு இருக்குது அல்லாஹுடம். உள்ளங்களை மாத்திரவன் அல்லாஹ். தஸ்பீஹ்ல இறங்கு. வெள்ளப்புடவை கட்டினவங்க தஸ்பீஹ் செய்யுங்க, நீங்க சமூகத்தை கூப்பிட்டு எடுங்க. என்ன தஸ்பீக பயன்படுத்தினார்? அல்லாஹ் சொல்றான், சுப அதாவது லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக் இன்னி குன்து மினல் ஸாலிமீன். என்ன சொன்னார்? லா இலாஹ இல்லா அன்த், யா அல்லாஹ் உன்னை தவிர எனக்கு வேறு கடவுள் இல்லை. சுப்ஹானக், நீ தூய்மையானவன், நீ பரிசுத்தமானவன், நான் அநியாயக்காரன். இன்னி குன்து மினல் ஸாலிமீன். அல்லாஹ் சொல்றான், அவர் அந்த தஸ்பீஹ செய்யலண்டா லலபித ஃபீ பத்னிஹி இலா யௌமி யுபஅஸூன், கியாமத் வரைக்கும் மீனுடைய வயிற்றிலே தான் இருந்திருப்பார். கப்பலை விட்டு வெளியே போட்டுட்டாங்க நைனவால தி கடல். யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் பார்த்தாங்க, தூக்கி எறிஞ்சிட்டான். இப்ப யார் இருக்கிறானே? மாலுமியிட காலை பிடிக்கிறதா போய் கப்பல்ல இருக்கிறோட கெஞ்சிறதா? நபி கெஞ்ச மாட்டாரே.
பார்த்தார், ஒரு முடிவும் இல்லை, அல்லாஹ்வை மட்டும் கூப்பிடுவோம். சரி, அல்லாஹ்வை கூப்பிடுறதிலும் பல முறை இருக்குது, தஸ்பீஹ் செய்வோம் அல்லாஹ். உடனே இறங்கினார், லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக் இன்னி குன்து மினல் ஸாலிமீன். அல்லாஹ் மீன் அனுப்புறான். மீன் அப்படியே விழுங்கியது. மீன் வகுத்துக்குள்ள அப்படியே போயிட்டார். நாற்பது நாள் மீன் கடல்ல சுத்துது. அங்கிருந்து தஸ்பீஹ் செய்கிறார். மீன் வகுத்துக்குள்ள இருந்து மலக்குகள் சொல்றாங்க, யா அல்லாஹ், கடலுக்குள்ளிருந்து தஸ்பீஹுடைய சத்தம் வருது. மலக்குகளுக்கு தெரியாது. ஏனென்றா மீனுடைய தஸ்பீஹ் வேற, பறவைகளுடைய தஸ்பீஹ் வேற. இது ஒரு மனிதனுடைய தஸ்பீஹின் ஓசை கடலுக்குள் இருந்து வருகிறதே யா அல்லாஹ். அல்லாஹ் சொன்னான், எனது அடியார் யூனுஸ், எனது அடியார் யூனுஸ் அங்கிருந்து தஸ்பீஹ் செய்கிறார். ஜெயில இருக்கீங்களா? தஸ்பீஹ்ல இறங்குங்க. கஷ்டத்துல இருக்கிறீங்களா? விசா பிரச்சனையா, ஏழ்மை பிரச்சனையா, எவனுக்கும் ஏசுறதுல பெரு பிரயோஜனம் இல்லை. தஸ்பீஹ் செய். ஒரு நோயா தஸ்பீஹ் செய். சுப்ஹானக். நாற்பது நாள் மீன் சுத்துது. அப்படியே சுத்திட்டு வந்து கடைசியா அல்லாஹ் தஸ்பீஹுடைய அகோரம் அவ்வளோ கூடுதலா தஸ்பீஹ் இறங்கிட்டார். மீன் அப்படியே வந்து கரையில வந்து கக்குது. யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் கக்கினதோட நாற்பது நாளை புறம் வெளியே வந்தா எவ்வாறு இருக்கும்? அப்படியே அல்லாஹ் அந்த இடத்துல யக்தீன் சொரக்கா மரத்தை அல்லாஹ் அப்படியே முளைக்க வைக்கிறார். அப்படி ஏன் சொரக்கா இலையில கொசு வைக்காது? ஏனண்டா நாற்பது நாளை புறம் வெளியே வந்திருக்கிறார். அந்த இடத்துல இருந்துதான் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் வெளிவந்தார். முதல் அல்லாஹ் சொல்லக்கூடிய தஸ்பீஹ் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாத்துடைய தஸ்பீஹ். இரண்டாவது தஸ்பீஹ் மூசா அலைஹிஸ்ஸலாம் செய்த தஸ்பீஹ். மூசா அலைஹிஸ்ஸலாம் தூர் சீனா மலை அடிவாரத்தில் அல்லாஹோட பேசுறதுக்கு போறார். ஹஸரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹோட பேசி இன்பம் கண்டவன். வகல்லமல்லாஹு மூசா தக்லீமா. மூசா அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய மனைவி அழைத்து கொண்டு அப்படியே மதியனிலிருந்து வரும் பொழுது என்ன செய்தாங்க, ஒரு வெளிச்சம் ஒன்று விளங்குது. மனைவிடத்துல சொன்னாங்க, நான் அந்த வெளிச்சத்தை எடுத்துட்டு வாரேன் அப்படின்ட்டு. மிஸ்ருடைய கடைசி எல்லைதான் தூர்சினா மலை, பலஸ்தீனுடைய போர்டர். தூர்சினா மலையடிய வந்ததோடு அல்லாஹ் அழைத்தான், ஐயா மூசா, மூசா செருப்ப கலத்துங்க வாங்க. எவ்வளவு இன்பமா இருக்கும். அல்லாஹ் சொன்னான், இன்னி அனல்லாஹ் ரப்புல் ஆலமீன். மூசா, நான் தான் அல்லாஹ். காதுக்கு விழுந்துச்சா அந்த வார்த்தை மூசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு? எவ்வளவு இன்பமா இருந்திருக்கு. அப்ப மூசா அலைஹிஸ்ஸலாத்தை பார்த்து அல்லாஹ் சொன்னான், சரி, وَأَنْ أَلْقِ அசாக, அசாவை போடுங்க, பாம்பாயிற்று, புடிங்க. இன்னக மினல் ஆமினீன், பயப்படாதே, புடிங்க. பொக்கெட்ல கையை போடுங்க, வெளியெடுங்க, வெளிச்சம். சரி, ரெண்டும் தந்துட்டேன், போங்க ஃபிரௌன்ட்ட போய் தாவத்தை கொடுங்க, இஸ்லாமிய அழைப்பை கொடுங்க. யா அல்லாஹ், அவங்கள ஒரு ஆளை கொலை செஞ்சிருக்கிறேன் யா அல்லாஹ், அஹாஃபு யக்துலூன், என்னை கொல்லுவாங்கன்னு பயமா இருக்குது யா அல்லாஹ். என் சகோதரர் ஹாரூன் அலைஹிஸ்ஸலாத்தை என்னோட அனுப்பு, அவர் நல்லா பேசுவார். சரி, ரெண்டு பேரும் போம். இவ்வாறு அல்லாஹ்வோட பேசி பழகினவர் தான் மூசா அலைஹிஸ்ஸலாம். இப்ப அல்லாஹ் தூர்சினா மலைக்கு கூப்பிடுறார். சரி, போயிட்டாங்க. பேசி பேசியிருந்த மாதிரி சொன்னாங்க, யா அல்லாஹ் உன்னை பார்க்கணும்னா. ஏன்னா உலகத்துல அல்லாஹ்வை பார்க்க இயலாது, அல்லாஹ் உன்னை பார்க்கணும். அல்லாஹ் சொன்னான், லன் தரானி, மூசா பார்க்க இயலாது, இல்ல பார்க்கணும். அல்லாஹ் தன்னுடைய பத்து படைப்புகளை அனுப்பியதாக, பத்து படைப்புகள், பத்தாவது படைப்பு வந்ததோடு பாரிய வெளிச்சம், தூர் மலை வெடித்தது. ஃபஹர்ர மூசா சஅகா, உடனே மூசா அலைஹிஸ்ஸலாம் மயங்கி விழுந்துட்டாங்க. மயங்கி விழுந்து எழும்பினதோடு என்ன வார்த்தை சொன்னாங்க தெரியுமா? சுபஹானக், யா அல்லாஹ் நீ தூய்மையானவன். துபுது இலைக், தௌபா செய்றேன் யா அல்லாஹ். வ அன அவ்வலுல் முஃமினீன், யா அல்லாஹ் நான் முதலாவது மூமின் தான். அல்லாஹ் சூரத்துல் அராஃப் நூத்தி நாற்பத்தி மூணாவது ஆயத்துல தெளிவுபடுத்துறான். நம்பிட்டேன் ஒண்ணு, பார்க்க தேவையில்லைன்னா. மூசா அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ் பார்த்தாங்களா? பார்க்கல. எழும்பினதோட முதல் செஞ்சது என்ன? தஸ்பீஹ். ஹஸரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் எட்டு துவா கேட்டாங்க ஒரே அடியா. அல்லாஹ் எட்டு துவாவையும் ஆஷூரா தினத்துல கபூல் செய்தான். ஆஷூரா நோம்பு பிடிக்க சொல்லுவாங்களே, என்னத்துக்கு? மூசா அலைஹிஸ்ஸலாம் ரப்பி ஷ்ரஹ் லி சத்ரி வயஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்ததம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. அப்படியே துவா கேட்டியா, அல்லாஹ் என் நெஞ்ச விசாலமாக்கு, என்னை விடயங்களை லேசாக்கு, நாக்குடைய முடிச்ச அவிழ்த்திரு என்றெல்லாம் கேட்டுட்டு வந்து சொன்னாங்க. ஏன்? கை நுஸப்பிஹக கஸீரா, யா அல்லாஹ் உன்னை அதிகமா தஸ்பீஹ் செய்யும். என்ன ஆசனைக்கு அதிகமா ஒண்ணு தஸ்பீஹ். அல்லாஹ் துவாவை கபூல் செய் தஸ்பீஹுடைய பாக்கியத்தை கொடுத்தான். இது ரெண்டாவது நபி மூசா அலைஹிஸ்ஸலாம். மூன்றாவது தஸ்பீஹ் செய்த நபிதான் தாவூத் அலைஹிஸ்ஸலாம்.
தாவூத் அலைஹிஸ்ஸலாம் தஸ்பீஹ் செய்யும் பொழுது ரெண்டு படைப்புகள் சேர்ந்து தஸ்பீஹ் செய்யும். ஒன்று மலைகள், ரெண்டாவது பறவைகள். ஏன்னா தஸ்பீ தாவூத் அலைஹிஸ்ஸலாத்துக்கு அல்லாஹ் கொடுத்திருந்த குரல் வளம் இருக்குதே, அது மிக இனிமையானது. மிஸ்மாரு தாவூத் என்கிறது தாவூதுடைய குரல் அந்த ஒரு இன்பமானது. தாவூத் அலைஹிஸ்ஸலாம் தஸ்பீஹ் செய்யும் பொழுது ஜபூர ஓதுவார்கள், தஸ்பீஹோடு பறவைகளும் மலைகளும் தஸ்பீஹ் செய்யும். அல்லாஹ் குர்ஆனில் தாவூத் அலைஹிஸ்ஸலாத்துடைய தஸ்பீஹை பத்தி அல்லாஹ் மூணு இடத்துல சொல்லியிருக்கிறார். ஒன்று, وَسَخَّرْنَا مَعَ دَاوُودَ الْجِبَالَ يُسَبِّحْنَ وَالطَّيْرَ وَكُنَّا فَاعِلِينَ. தாவூத் அலைஹிஸ்ஸலாமோடு பறவைகளும் மலைகளும் தஸ்பீஹ் செய்யும் அல்லாஹ் சொல்றான். சூரத்துல் அம்பியாவில் அல்லாஹ் இதை தெளிவுபடுத்துகிறான் எழுபத்தி ஒன்பதாவது ஆயத்தில். சூரா சாத் பதினேழாவது ஆயத்தில் இன்னா சஹர்னல் ஜிபால மாஹு யுஸப்பிஹ்ன பில் அஷிய்யி வல் இப்கார். அல்லாஹ் தாவூத் அலைஹிஸ்ஸலாத்துடைய மகன் சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்துக்கு அல்லாஹ் பறவைகள் பேசும் வார்த்தைகள் விளங்கும். உல்லிம்னா மன்திக தைர். ஒரு இடத்துல எழுதுறாங்க, ஒரு நாள் ஒரு பறவையை பார்க்கிறாங்க, தஸ்பீ செய்து கொண்டிருக்கு. சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் எங்களுக்கு விளங்காதே பறவட பாச கேட்டாங்க, என்ன தஸ்பீ செய்கிறாய்? அது சொன்னது, சுப்ஹான ஹாலிகின் நூர், பிரகாசத்தை படைத்த அல்லாஹ் எவ்வளவு தூய்மையான. இது பறவையுடைய தஸ்பீஹ், எவ்வளவு விசாலமான தஸ்பீஹ் என்று பாரு. நாங்க மட்டுமல்ல தஸ்பீஹ் செய்யறோம், இது தாவூத் அலைஹிஸ்ஸலாத்துடைய தஸ்பீஹ் அல்லாஹ் மூன்றாவது. நான்காவது ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாமுடைய தஸ்பீஹ் அல்லாஹ் சொல்ற. என்ன தஸ்பீஹ் என்று வரல, சுப்ஹானல்லாஹ் சுப்ஹான ரப்பி, ஏதாவது தஸ்பீஹ் தான், சுப்ஹான் என்று வரும். ஹஸ்ரத் ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாத்துக்கு அல்லாஹ் எப்ப தஸ்பீஹ் செய்ய சொன்னான்? ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாத்துக்கு பிள்ளையை கொடுத்தான் அல்லாஹ். இப்ப பிள்ளைய நன்மாராயத்தை அல்லாஹ் சொல்லிட்டு சொன்னான், வஸப்பிஹ் பில் அஷிய்யி வல் இப்கார், காலையும் மாலையும் தஸ்பீஹ் செய்யுங்க அல்லாஹ், தஸ்பீஹ் செய்யுங்க அல்லாஹ். ஃபஅவ்ஹா இலைஹிம் அன் சப்பிஹூ புக்ரதன் வஅஷியா. சூரா மரியம் பத்தாவது ஆயத்துல சொன்னாங்க, தஸ்பீஹ் செய்யுங்க. இது ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாத்துடைய தஸ்பீஹ். நாலாவது நபி. ஐந்தாவது நபி ஈசா அலைஹிஸ்ஸலாத்துடைய தஸ்பீஹ். எப்ப தஸ்பீஹ் செய்வாங்க? அல்லாஹ் கியாமத்துடைய நாளையில, நான் சொன்னனே சூரா மாயிதா நூத்தி பதினாறாவது ஆயத்தில அல்லாஹ் கேட்பான், அஅன்த குல்த நீ மக்களுக்கு சொன்னீங்களா ஈசா, என்னையும் என்ற உம்மா மரியமையும் கடவுளாக நீங்கள் எடுங்கள் என்று சொன்னீர்களா? ஈசா அலைஹிஸ்ஸலாம் எப்படி பதில் சொல்லுவாங்க தெரியுமா? சுப்ஹானக், யா அல்லாஹ் நீ தூய்மையானவன் யா அல்லாஹ். மா யகூனு லீ அன் அகூல மா லைஸ லீ பிஹக், எனக்கு உரிமை இல்லாத நான் எப்படி அல்லாஹ் பேசுவேன்? நான் எப்படியாவது சொல்லுவேனா என்ன கடவுளாக எடுங்க, என் உம்மாவை கடவுளாக எடுங்க நான் சொல்லுவேனா யா அல்லாஹ்? தஸ்பீஹோட தான் பேச்சை தொடங்குவாங்க ஈசா அலைஹிஸ்ஸலாம். ஆறாவது எங்களுடைய ஹபீப் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய தஸ்பீஹ். சகோதரர்களே, அல்லாஹ் நபி அவர்களுக்கு தஸ்பீஹ் செய்யும்படி சொல்லியிருக்கிறார். குர்ஆன்ல நபி அவர்களுக்கு தஸ்பீஹ பத்தி சொல்லப்பட்ட சூறாக்களில் ரெண்டே ரெண்டு சூறாக்களை தவிர மற்ற எல்லா சூறாவும் மக்காவில் இறங்கிய சூறா. ரெண்டே ரெண்டு சூறா, ஒன்று சூரத்துல் இன்சான், ரெண்டாவது சூரத்துல் நஸ்ர், இதா ஜா நஸ்ருல்லாஹி. இந்த ரெண்டு சூறா மட்டும்தான் மதீனாவில் இறங்கின சூறா. மத்த எல்லாமே தஸ்பீஹ் செய்யுங்க தஸ்பீஹ் செய்யுங்க என்றது மக்காவில் இறக்கப்பட்டதுதான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு அல்லாஹ் தஸ்பீஹ செய்யும்படி சொன்னது தஸ்பீஹோட சேர்த்து சபர், பொறுமையோட தஸ்பீஹ் செய்யுங்க இங்க சூரா காஃப்ல. ரெண்டாவது தவக்குலோட தஸ்பீஹ் செய்யுங்க. மூன்றாவது சகோதரர்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு அல்லாஹ் கடைசியாக படித்து கொடுத்த ஒன்றுதான், நபியே நீங்க எங்கள்கிட்ட வர போறீங்க, உங்களோட அஜல் முடிய போகுது, உங்களோட கடைசி காலத்தை தஸ்பீஹில் ஆக்கி கொள்ளுங்க. இதா ஜாஅ நஸ்ருல்லாஹி வல் ஃபத்ஹ் வரஅய்த النَّاسَ يدخلون في دين الله أفواجا فسبح, இருக்குதா குர்ஆன்ல? ஃபஸப்பிஹ் பிஹம்தி ரப்பிக வஸ்தக்ஃபிர்ஹு. நபியே அல்லாஹ்வுடைய புகழை தஸ்பீஹ் செய். சகோதரர்களே, எங்களுக்கும் கடைசி காலம் விளங்கிட்டோம்டா நாங்களும் தஸ்பீஹ் இஸ்திக்ஃபார்ல இறங்கிறோம். ஏன்? தஸ்பீஹ் செய்ய செய்ய அல்லாஹ்வோட ஷௌக் வரும். நபி அவங்க தஸ்பீஹ்ல இறங்கிட்டாங்க. என்ன தஸ்பீஹ் செஞ்சாங்க பின்னால சொல்றேன் நான் உங்களுக்கு, பின்னால வரும் அந்த தஸ்பீஹுடைய விடயத்துல வரும். ருக்கூல சுஜூதுல தஸ்பீஹ கூட்டிட்டாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இப்ப அல்லாஹ்வோட அன்பு காதல் வந்துட்டு கல்புல. அல்லாஹ்வோட அன்பு வந்தா மத்ததெல்லாம் போயிடும். போயிடுமா இல்லையா? நான் ஒரு ஆள் அன்பு எடுத்துட்டு மத்த எல்லா அன்பையும் இல்லாம தானே. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய கல்புல அல்லாஹ்வோட அன்பு வந்துட்டு. சக்கராத்துல இருக்கிறாங்க. யார் மடியில இருக்கிறாங்க? ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாட மடியில் அப்படியே தூக்கி வச்சிட்டு இருக்கிறாங்க. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொன்னாங்களாம், யா ரசூலல்லாஹ் இன்னும் கொஞ்சம் வாழுங்க.
இன்னும் கொஞ்சம் வாழுங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனைவியுடைய பேச்சை கேட்டாங்களா, அல்லாஹ்வை தேர்ந்தெடுத்தாங்களா? சொன்ன வார்த்தை அல்லாஹும்ம ரஃபீக்கல் அஅலா, யா அல்லாஹ் உன்னோட்ட வரப்போறே. ஆயிஷா ரலியல்லாஹு சொன்னாங்களா, இதெல்லா யக்தாருனா, எங்களை தேர்ந்தெடுக்காம போறாரு. அந்த நேரம் மனைவியை தேர்ந்தெடுக்கிறதா அல்லாஹ்வை தேர்ந்தெடுக்கிறதா? அல்லாஹ்வைத்தான். அதுதான் தஸ்பீஹ். சகோதரர்களே, கடைசி காலம் தஸ்பீஹ்ல கழியணும். இது அல்லாஹ் ஆறு நபிமார்களுடைய தஸ்பீஹ் அல்லாஹ் தெளிவுபடுத்துறான். சரி.